Hi friends, welcome back to Revas World. இன்னைக்கு நம்ம ரேவாஸ் வேர்ல்டில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா Pongal premix தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து இட்லி premix, தோசை premix வந்து கொடுத்துருக்கேன். அது தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. இப்போ premix அப்படிங்கும்போது காலையில் அறக்க பறக்க வேலை செய்கிறவங்களுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, பேச்சுலர்ஸாக இருக்கீங்க, இல்லை ஹாஸ்டலில் தங்கி பசங்க படிக்கிறாங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் பத்து நிமிஷத்தில் வந்து ரெடி பண்ணிக்க முடியும். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம பொங்கல் ப்ரீமிக்ஸை வச்சு எப்படி பொங்கல் பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயில் வீடியோ கொடுத்துருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பாசி பருப்பை வந்து நல்லா கழுவி காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி பச்சரிசியுமே நல்லா கழுவிட்டு காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நல்லா ட்ரை பண்ணிட்டீங்க அப்படின்னா தான் இது ரொம்ப நாளைக்கு நம்ம வந்து ஸ்டோர் பண்ண முடியும். ஸோ இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் நான் ரெண்டையுமே காய வச்சு தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் அந்த காமிச்சிருக்கேன் இல்லையா, இந்த மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு வந்து பாசிப்பருப்பு அப்படின்னா மூணு கப் அளவுக்கு வந்து பச்சரிசி வந்து எடுத்துக்கோங்க. இந்த மெஷர்மெண்ட் தான் கரெக்டான மெஷர்மெண்ட்டு. ஸோ இதை வந்து தனித்தனியாக நல்லா கழுவிட்டு தனித்தனியாகவே நான் வந்து காய வச்சு எடுத்து வச்சுட்டேன். இப்போது நெக்ஸ்ட் என்னென்னலாம் பார்த்துடலாம். இப்போ இதில் வந்து முந்திரி பருப்பு உங்களோட இஷ்டம் தான், ஒரு நூறு கிராம் போட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து கருவேப்பிலையை நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது கூட நீங்கள் இஞ்சியை வந்து நல்லா துருவிட்டு நல்லா பெரிய துருவலில் வச்சு துருவி அதையுமே நீங்கள் காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து இஞ்சி இல்லைங்கிறதுனால நான் சேர்க்கலை, நான் அப்புறமா வந்து ஆட் பண்ணிக்குவேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா அந்த பாசிப்பருப்பை வந்து நல்லா வறுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா நம்ம வந்து ஈரமாக வந்து நம்ம காய வச்சு தான் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கோம். இருந்தாலுமே அதில் வந்து கொஞ்சம் ஈரத்தன்மை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதில் வந்து பூஞ்சை பிடிக்கிறதுக்கு சான்சஸ் நிறையா இருக்கு இல்லையா? அதுக்காக இதை வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணுறதுக்காக தான். அப்புறம் நம்ம வந்து எப்பயுமே வந்து பொங்கல் செய்யும்போது பாசி பருப்பை லைட்டாக வறுத்து தான் செய்வோம் இல்லையா? அதனால ஓரளவுக்கு இதை வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ அரிசி வறுக்கும் போது மட்டும் கொஞ்ச நேரம் வந்து சூடு காட்டினீங்கன்னா போதும். பருப்பை வந்து ஓரளவுக்கு அந்த வாசனை வரும் இல்லையா, லைட்டாக அந்த வாசனை வர அளவுக்கு நீங்கள் வறுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா போதுமானதாக இருக்கும். அதிகபட்சமாக வந்து ரொம்ப வறுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இப்போ அரிசியவும் சேர்த்துட்டு இதையும் லைட்டாக வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். ஸோ அந்த லைட்டாக சூடு வந்து உங்களுக்கு அந்த அரிசியில் நீங்கள் தொடும்போது அந்த சூடு இருந்தால் போதும். அந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் வறுத்துக்கிட்டீங்கன்னா போதும். இப்போது அரிசி வந்து நல்லாவே உங்களுக்கு சூடாகிருச்சு. ஸோ இதை வந்து நான் வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ அதே பேனில் முந்திரி பருப்பை நம்ம வறுத்துக்கலாம். முந்திரி பருப்பு நீங்கள் ஒரு நூறு கிராம் அது போட்டிங்க அப்படின்னா தான் ரொம்ப நிறைய முந்திரி பருப்பு வரும்போது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ இப்போ என்கிட்ட கொஞ்சமாக தான் இருந்துச்சு அப்படிங்கிறனால நான் இந்த அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஸோ முந்திரி பருப்பையுமே வெறும் வாணலியில தான் நீங்கள் வறுக்கணும், எதுலேயுமே நீங்கள் வந்து எண்ணெய் சேர்க்கக்கூடாது. இப்போ மிளகு அண்ட் ஜீரகத்தை வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா லைட்டாக வந்து க்ரஷ் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ரொம்ப வந்து பவுடர்லாம் வந்து ஆக்கிடாதீங்க, சும்மா ஒன்றும் பாதியமாக தட்டி வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் தட்டி சேர்க்கும் போது அந்த பொங்கலோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அதை வந்து நான் ரெடி பண்ணிக்கிறேன். இது லைட்டாக வறுபடட்டும்.
இப்போ இதோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமா இதுல கொஞ்சமா நம்ம எடுத்து வச்சிருந்த கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி கருவேப்பிலை காஞ்சது தான், ஸோ அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை வந்து அப்படியே சேர்த்துக்கிட்டேன். இப்போ மிளகு அப்புறம் ஜீரகம் ரெண்டையுமே நான் வந்து லைட்டாக க்ரஷ் பண்ணிட்டு அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அந்த வாசனை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போடும்போதுமே அந்த சூட்டில் வந்து அந்த வாசனை வந்து உங்களுக்கு வரும். அந்த அளவுக்கு வறுத்தா போதும். அதிகமாக வறுத்துட்டீங்க அப்படின்னா அதோட ஸ்மெல் எல்லாம் போயிடும். ஸோ அதை வந்து ஜாக்கிரதையாக நீங்கள் வந்து பொறுமையாக வறுத்துக்கோங்க. இது கூட நீங்கள் கம்பல்சரி கொஞ்சம் இஞ்சி சேர்த்தீங்க அப்படின்னா டைஜஷனுக்கு ரொம்பவே நல்லது. ஸோ இப்போ இஞ்சி என்கிட்ட இல்லை அப்படிங்கிறனால நான் நெக்ஸ்ட் வந்து பொறுமையாக நான் அதை வறுத்து நான் ஆட் பண்ணிக்குவேன். ஸோ நீங்கள் ஞாபகமாக இஞ்சி வந்து நீங்கள் வறுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் பெருங்காய பொடி வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி, மஞ்சள் தூள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. ஒரு நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தான் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஸோ நிறைய மஞ்சள் போட்டாலுமே ரொம்ப கலராக இருக்கும் அப்படிங்கிறனால சும்மா லைட்டான ஒரு கலர் கிடைச்சா போதும். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து என்ன பண்ணுறோம், இந்த பொருட்களோட சேர்த்து லைட்டாக சூடு காட்டி எடுத்து வச்சுக்கிறோம். ஓரளவுக்கு அந்த வாசனை வரும் இல்லையா, அந்த ஸ்டேஜ் வந்தால் போதும். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம அந்த அரிசி அப்புறம் பருப்பு இது எல்லாமே நம்ம வறுத்து வச்சிருக்கோம் இல்லையா, எல்லாத்துக்கூடயுமே ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இது கூட வந்து நான் உப்பு இதை வந்து சேர்க்கலை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னா நிறைய டைம் பார்த்தீங்கன்னா இதை மிக்ஸ் பண்ணும்போது அந்த உப்பெல்லாம் வந்து அடியில் போய் தங்கிக்கும். ஸோ அதனால உங்களுக்கு நீங்கள் எப்போ சமைக்க போறீங்களோ அந்த டைம்ல நீங்கள் உப்பு வந்து சேர்த்துக்கிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால நான் உப்பு மட்டும் நான் ஆட் பண்ணல. ஏன் அப்படின்னா நம்ம மிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு டைம்ல நிறைய உப்பாகவும் ஒரு டைம்ல வந்து உப்பு வந்து கம்மியாகவும் ஆயிடுச்சு அப்படின்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது இல்லையா. ஸோ அதனால நீங்கள் வந்து செக் பண்ணிட்டு எவ்வளோ தேவையோ அந்தந்த டைமுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் நீங்கள் உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டீங்கன்னா சரியா இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா ஒரு டப்பால போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வெளியிலேயே வந்து ஒரு ஒரு மாசத்துல இருந்து ஒன்றரை மாசத்து வரைக்குமே நீங்க வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். சப்போஸ் நீங்க ஃப்ரிட்ஜில் வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு மூணு மாசத்துல இருந்து மேலேயே கூட நீங்க வந்து வச்சுக்கலாம். ஸோ இந்த மெஷர்மெண்ட் கப்பில் நீங்க ஒரு கப்பு வந்து இந்த ப்ரீமிக்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா, பொங்கல் ப்ரீமிக்ஸ் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா இதுக்கு மூணு பங்கு அளவுக்கு நீங்க தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்க எந்த டம்ளர்ல எடுத்தாலும் சரி, நீங்க இல்ல மெஷர்மெண்ட் கப்ல எடுத்தாலும் சரி, இல்ல பவுல்ல எடுத்தாலும் சரி, நீங்க ஒன் இஸ்ட் த்ரீ அப்படின்ற கணக்குக்கு தான் நீங்க வந்து இதை வந்து எடுத்துக்கணும். அப்பதான் உங்களுக்கு கரெக்டா இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதை வந்து நான் ஒரு பாட்டிலில், அதுவும் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி பாட்டிலாக இருந்துச்சு அப்படின்னா அதில் ஸ்டோர் பண்ணுங்க. ஸோ அதில் வந்து உங்களுக்கு சீக்கிரமாகவே வந்து ஈரத்தன்மை எதுவுமே இல்லாமல் உங்களுக்கு சூப்பராக ரொம்ப நாளைக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். எந்த ப்ராடக்டாக இருந்தாலும் கண்ணாடி பொருளில் வைக்கும்போது அதோட லைஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ராவாகவே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நான் இப்போ பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கிறேன். இப்போ நான் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுட்டேன்.
ஸோ இப்போ இந்த ப்ரீமிக்ஸை வச்சு நம்ம பொங்கல் எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். இப்போ நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு அப்படின்னா நான் மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சொல்லியிருந்தேன் இல்லையா, நான் வந்து ரெண்டு டம்ளர் வந்து பொங்கல் premix எடுத்திருந்தேன். ஸோ ஆறு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு ஃபுல்லாகவே நெய் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் இது கூட கொஞ்சமாக ஆயிலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. பொங்கலுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு இப்போ பொங்கல் premix வந்து நான் அளந்து எடுத்து வச்சிருக்கேன். டம்ளர்ல வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு நான் எடுத்து தனியாக எடுத்து வச்சிருக்கேன். இதே டம்ளர்ல தான் ஆறு டம்ளர் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து அடுப்பில் வச்சிருக்கேன். இப்போ உப்பு அது கூட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெய் இதெல்லாமே நம்ம சேர்த்துட்டோம். இப்போ இது வந்து நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம premix வந்து சேர்க்கணும். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற ப்ரீமிக்ஸை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு மேலே நம்ம எதுவுமே சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி எல்லாமே நம்ம வந்து ப்ரீமிக்ஸில் வந்து சேர்த்துட்டோம். உப்பு நெய்யுமே நம்ம இப்போ வந்து தண்ணி கூட சேர்த்து கொதிக்க வச்சுட்டோம். ஸோ அதனால நம்ம இதில் எதுவுமே சேர்க்க வேண்டாம். சப்போஸ் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்க்கணும் அப்படின்னா இந்த டைமில் எண்ணெயோ இல்லை நெய்யோ சேர்க்கறதா இருந்தால் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை நல்லா மூடிடுங்க. மூடிட்டு விசில் போட்டுருங்க. விசில் போட்டுட்டு வெறும் பத்தே நிமிஷம் மட்டும் நல்லா சிம்மில் வச்சுருங்க. நல்லா சிம்மில் வச்சுட்டு மறுபடியுமே ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. விட்டதுக்கு அப்புறமா நீங்கள் குக்கர் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா நம்மளோட ப்ரீமிக்ஸில் செஞ்ச வெண்பொங்கல் சூப்பராக டேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு நல்லா கம கமன் வாசனையோட ரெடி ஆயிரும். ஸோ நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருக்கீங்க, உங்களுக்கு இல்லை ஹாஸ்டலில் பசங்க தங்கி படிக்கிறாங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இப்போ நம்ம அதில் செஞ்ச பொங்கல் பாருங்கள், உங்களுக்கு எந்த வித டிஃப்ரெண்ட்டும் இல்லாமல் நல்லா உங்களுக்கு நல்ல வாசனையாக கம கமன்னு இருந்துச்சு, டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.